Hi friends, welcome back to our channel. இங்கே பாருங்கள், எவ்வளோ நிறைய இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரோசாப்பூ செடிங்க. ஒரே இடத்துல நிறைய ரோசாப்பூ செடி வச்சுருக்காங்க. இன்றைக்கி வந்து நம்ம காஞ்சிபுரத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு பூண்டோட விலை இன்றைக்கி என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம், சரிங்களா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நாட்டு பூண்டு ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா 400 ரூபா, சரிங்களா?